ம்,
ஹலோ ஹலோ. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை
சூப்பர் சூப்பர்.
நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை இறைவா. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
இது யார் பாடின பாட்டு?
எங்க நாட்டுப்புறத்துக்காரர்
உங்க நாட்டுப்புறத்துக்காட்டு ஒத்துக்கிறேன். ஆனா இவர் எங்க ஃபேமஸ் ஆனார் தெரியுமா?
எங்க ஃபேமஸ் ஆனாரு?
நம்ம தேவகோட்டை தாளையூர் கூத்தாடி பெரியநாயம்மன் கோயில வந்து அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் ஐயா ஃபேமஸ். பல பேருக்கு தெரியாதியா.
அழகுங்க அழகுங்க, உரிமை உரிமை உண்மை.
அதுலயும் கூத்தாடி பெரியநாயம்மனுக்கு என்ன விசேஷம் தெரியுமா?
சொல்லுங்க.
அந்த ஊர்ல கூத்து கலைஞர்கள் மேடை ஏறணும்னா அதுக்கு முன்னாடி அந்த ஆத்தாவுடைய வாரிசு யாராவது ஆடினா தான் அங்க ஆட விடும்.
உண்மைதாங்க.
அதே நீங்க இப்ப பாடுனில டி ஆர் மகாலிங்கமும் அவரும் பாக்கியலட்சுமி அம்மாவும் வந்து கூத்துக்கு வந்து அவங்க சொந்தக்கார வாரிசு ஆடாதனால மழை பெஞ்சு நின்று மறுநாள் நான் பார்த்தேன், அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும்.
ஆஹா,
இப்ப நீங்க டி ஆர் மகாலிங்கத்தை பாடுனீல்ல, அது உங்களுக்கு தெரிஞ்சு பாடுனீங்க.
அருமை அருமை. ஆமா ஆமா.
இப்ப நான் தெரியாத ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஐயா, ஆரம்பத்துல கேளுங்க
ஆ ஆமா, நீங்க ஆரம்பத்துல ஆரம்பிச்சா நானும் ஆரம்பிக்க வேண்டியா.
கேளுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல திரைப்படத்துல கதாநாயகியா நடிச்சு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கின ஒரு அம்மா.
ம்.
அந்த அம்மாவுடைய குரல்ல உங்களால பாட முடியுமா? அது யாருன்னு நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு குழு வேணா கேளுங்க.
ஓ அப்படியா?
குழு வேணும்னு கேட்டதான் சொல்லுவேன்.
எங்க சொல்லுங்க பாப்பா, ஒரே ஒரு சின்ன குழு கொடுத்துருங்களேன்.
சின்ன குழு.
நான் கொடுங்க.
அந்த அம்மா பேர் என்ன தெரியுமா?
என்ன?
கொடுமுடி கோகிலா.
கொடுமுடி.
கொடுமுடி கோகிலம்.
ஆஹா, புரிஞ்சிருச்சு. உங்களுக்காக அந்த அம்மாவை ஒரு ரெண்டு வரியில அழகுங்க.
ரெண்டு வரி போதும். பாடுங்க, கொஞ்சம் எக்கோ வச்சு விடுங்க. சூப்பர்.
ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா, பழம் நீ அப்பா, ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீயம்மா, தமிழ் தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி உழுவோர்க்கு பொருள் தோறும் பழம் நீயம்மா, ஞான பழம் நீயம்மா, தமிழ் ஞான பழம் நீயம்மா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உண்டாகும் தாயும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றாரும் தாயும் உண்டு. நீ உண்டு மேகங்கள் நின்றாடும் கையிலையே நீ வாழ இடமும் உண்டு.
ஓஹோ,
தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத வாசம் உண்டு. தொட்டவும் தவறென்று சொல்லவும்
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ஆறுவது நிலம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது நிலம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி.
ஓஹோ
ஏறுமயில் ஏறி ஈசனுடனானே, ஏறுமயில் ஏறி ஈசனுடனானே, இன்முகம் காட்டவானே. ஏற்றுக்கொள்வாய்
ராஜன், ராஜன், ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு கிராம மக்கள்ங்கிற தெரியுதா உங்களுக்கு?
ஐயா சொல்லுங்க ஐயா.
என்ன அந்த கடைசியில இருந்து கை தட்டிக்கிட்டு அங்க பாக்குற ஒரு அம்மா வச்சிருந்த பிள்ளைய கீழே விட்டுட்டு கை தட்டிக்கிட்டு இருக்கு.
அழகுங்க அழகுங்க. கீழே போட்டா பத்திரமா பாத்துக்கிட்டு சொல்லுங்க.
ஆமா ஆமா, சொல்லுங்க.
நடுவர்களே, அருமையான தலைப்பை கொடுத்துருக்கீங்க.
சூப்பர்யா.
திரை இசையா தெம்மாங்கா?
ஆ ஆமா, நாட்டுப்புறமா திரை இசையா பட்டிக்காடா பட்டணமா
அழகான கேள்வி கேட்டிருக்கீங்க. நாட்டுப்புறமா நான் என்ன கேட்டேன் தெரியுமா? அழகுங்க, பட்டிக்காடா பட்டணமா திரை இசையா தெம்மாங்கா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
வச்சுங்களா?
இப்ப நான் கேட்டிருக்கீங்கல்ல, நாட்டுப்புற பண்பாடு என்ன தெரியுமா?
ஆமா, என்ன?
நம்ம வீட்டுக்கு யாரு வந்திருந்தாலும், இப்ப நீங்களே இல்ல, ஒண்ணும் இல்ல, நான் என்னையே வச்சுக்கிறேனே, நான் வீட்டுல இல்ல, யாராவது என்ன தேடி வீட்டுக்கு போனா என் பொண்ணு என்ன தெரியுமா தெரியும்?
ஆ சரி சரி. ஆ ஆ என்ன?
வாங்க அங்கிள் வாங்க உட்காருங்க, தண்ணி தரவா, இப்படின்னு கேட்டு பரிமாறுகிற பண்பாடு இன்னும் கிராமத்தில் மட்டும்தான் இருக்கிறது.
வாங்க வாங்க. ஏன் தெரியுமா தண்ணி கொடுக்கணும்?
ஏன் கொடுக்கணும்?
ஏன் தண்ணி கொடுக்கணும் தெரியுமா?
எதுக்கு?
வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தண்ணி கொடுக்கலைன்னா அடுத்த ஜென்மத்துல உண்ணியா பிறப்போம்.
அழகுங்க அழகுங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த சொல்லுங்கய்யா,
இல்ல உங்களுக்கு ஏன் இந்த கருத்தை நான் சொல்றேன் தெரியுமா? ஒரு மனுஷன் சாப்பிடும் போது ஏன் குனிஞ்சு சாப்பிட்றான் தெரியுமா?
எது குடிச்சு சாப்பிட்றான்?
ஏன்னா அந்த சாப்பாடு சோறு, சோறு நெல்லுல இருந்து வருது. அந்த நெல்லை கொடுத்தது பூமி.
பூமியில இருந்து வருது. ஆகா சூப்பருங்க, சூப்பர்.
சாப்பிடும் போதுக்கு நன்றி சொல்றோம். தண்ணி குடிக்கல ஏன் அண்ணாந்து குடிக்கணும் தெரியுமா?
ஏன் அண்ணாந்து குடிக்கிறான்?
ஏன் வானத்துல இருந்து தண்ணி வருது, அந்த வர்ண பகவானுக்கு நன்றி சொல்றோம்.
அழகு. அடடா,
இப்போ தண்ணி அடிக்கையில மட்டும்தான் கண்ணை மூடிக்கிட்டு அடிக்கிறான் ஒவ்வொருத்தன். ஏன் தெரியுமா?
அது எதுக்கு?
சாப்பிட்டோன்னா உசுறு போயிரும், கண்ணை மூடிடுவாங்கன்னு அர்த்தம்.
அதுலதான் கண்ணை மூட போறோம்னு கரெக்டா சொன்னீங்க.
ஆமா, எதையுமே நம்ம ஆளுங்க விவரம் இல்லாம செய்யணும்.
அழகுங்க. அப்படியாப்பட்ட நம்மளை பெரிய ஜாம்பவான் மாதிரி நம்மளை மேடை ஏத்தி விட்டுட்டு ஒன்னும் தெரியாத அப்பாவிகள் மாதிரி அறிவு ஜீவிகள் கீழே இருந்து ரசிக்கிறாங்கல்ல, அவங்கள வாங்கன்னு சொல்லலைன்னா இந்த கிராமத்து பண்பாடு மாறிடும்ல.
ஆமா,
அதனால எப்படி கொடுத்தோம் தெரியுமா?
சாபாஸ். எப்படி?
ஐயா வந்தன முன வந்தனோ, இங்க வந்த சனோ குந்தனோ, ஐயா வந்தன முன வந்தன இங்க வந்த சன குந்தனோ, வந்தன முன வந்தன இங்க வந்த சன குந்தனோ, நான் வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனோ,
ஆஹா, ஓஹோ
வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க,
ஓஹோ
நான் வெத்தலைதான் போடுங்க கொஞ்சம் விசிறி இருந்தா வீசுங்க, வெத்தலையினா அக்கா வெத்தலையினா ஐயா வெத்தலையினா வெத்தலை இது தேவகோட்ட வெத்தலை,
ஓஹோ,
நான் வாங்கி வந்தது ஒத்தையில உங்க வாக்கி போட பத்தல, பத்தலைன்னு இருக்க வேணாம் பகச்சுக்கிட்டு போக வேணாம்,
அப்படி
எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, என் பேரில பெரியவரே பேரன் பேத்தி எடுத்தவரே, நான் நீங்க பெத்த புள்ளதானுங்க, நான் நீங்க பெத்த புள்ளதானுங்க, என் பாட்டுல தவறு இருந்தா நீங்க கொஞ்சம் மன்னிச்சிருங்க.
எவ்வளவு நல்லா கேட்கிறாரு பாருங்க. மன்னிப்பு கேட்கறது மனித இயல்பு. அவர் கேட்கிறாரு பாருங்க, என் பாட்டுல தப்பு இருந்தா மன்னிச்சுக்கிறங்க. அதான் என் கிராம பண்பாடு.
அதுதான் நான் என்ன சொல்றேன்,
பல ஊர்ல மன்னிப்பு கேட்காதனாலதானே மண்டையெல்லாம் கீழே விழுகுது. மன்னிப்பு கேட்டுட்டா சண்டையே வராது தெரியுமா?
அழகுங்க அழகுங்க. அதான் கேக்குறேன், நீங்க நான் என்ன நீ பெரிய ஆளுன்னு நீங்க அறிமுகப்படுத்திருக்கலாம்.
சரி,
ஆணைக்கு கூட அடிசிருக்கும், நான் கூட தெரியாம தவறுதலா பாடிடுவேன்.
ஓஹோ,
ஒருவேளை பாடியிருந்தா என் தாய்மார்களாகவும் தந்தையாகவும் பெரியம்மாவும் தாத்தாவும் நினைச்சு என்ன மன்னிச்சிருங்கன்னு கேட்கறதுதான் இன்னும் கிராமத்து பண்பாடு நடுவர்களே.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அதனாலதான் அப்படி ஒரு வார்த்தைய எங்களால மட்டும்தான் நாட்டுப்புறத்துக்காரன் மட்டும் தாங்க சேர்க்க முடியும்.
சினிமாக்காரன்னு கேட்பான் ஐயா, பஸ்ல ஏறையில அப்படி கையால ஒரு இடி இடிப்பா, மூக்கு உடஞ்சு ரத்தம் குடகுடமா ஊத்தும்.
எப்படி கேப்பான்?
அப்படியே திரும்பி பார்த்துட்டு ஐயா சாரின்னு அடுத்த பஸ்ல போயிடுவேன்.
நடுவர்களே, அழகா நம்ம இந்த முந்தா நாள் இந்த கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பெண்கள் அப்படியே வட்டமா போட்டு கும்மி அடிச்சாங்க.
ஆ
ஏன் தெரியுமா?
அடாடாடா என்ன
இந்த இந்த தெய்வத்தை மகிழ்ச்சி வைக்கணும்னா சினிமா பாட்டால முடியாது, ஒரு நாட்டுப்புற பாட்டால தாங்க முடியும்னு என் பெண்கள் அப்படியே அழகா கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி தெரியுமா?
அதுல அதுல கும்மி அடிக்கிறதுக்கு முன்னாடி ராஜன் இந்த முளைப்பாரின்னு ஒண்ணு போடுவாங்க.
சொல்லுங்கய்யா. ஆஹா,
பல பேர்களுக்கு அந்த முளைப்பாரியில என்ன தெரியுமா வித்தியாசம் வரும்?
சொல்லுங்க.
முளைப்பாரி நம்ம வீட்டுல ஒசரமா வளர்ந்தா அவங்க வீட்டுல விரதம் ஒழுங்கா இருந்தாங்க, முளைப்பாரி வளரலைன்னா அவங்க வீட்டுல ஒழுங்கா ஒழுங்கா விரதம் இல்லைன்னு ஒரு பிராப ஒரு மூட நம்பிக்கையை இந்த கிராமத்துல விதைச்சிட்டாங்க.
சரி.
ஒண்ணு தெரியுமா? முளைப்பாரி உயரமா வளர்ந்தாலும் முளைப்பாரி கம்மியா வளர்ந்தாலும் அதுல சாநித்தியம் ஒண்ணுமே கிடையாது.
ம், அழகு, சூப்பர் சூப்பருங்க.
வளர்ந்தாலே நம்ம குடும்பம் வளரும்னு அர்த்தம். முளைச்சா போதும், வளர்றதுல அளவு கிடையாது. இன்னும் சில கோயில்களை பாத்தீங்களா கும்பாபிஷேகத்துல, நான் பல கோயில்கள கும்பாபிஷேகம் பேசினாலும் இந்த பிள்ளையார்பட்டியில இருந்து தஞ்சாவூர் பெரிய கோயில மூளையில தீப்பிடிக்கையிலோட நான் தான் பேசிட்டு இருந்தேன்.
சரிங்க. ஆமா, உண்மை உண்மைங்கய்யா.
நாளைக்கு சாத்தூர் ஏழாயிரம் மணியில பெரிய கோயில நான் தான் பேச போறேன். இங்க இருக்க மணிகண்ட சாமிக்கு தெரியும்.
அழகு அழகு அழகு.
ஆனா பல கோயில கருடன் வரலைன்னா என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன
ஒழுங்கான விரதம் இல்லைங்கிறேன். கருடனுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணினாலே விசேஷம், கருடன் வரணும்னு அவசியம் இல்லை, வந்தா கூடுதல் விசேஷம்.
அழகு, அருமை அருமை அருமை.
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாங்க, அழகு. ஆஹா, அத அந்த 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 தெய்வத்தை மகிழ்விக்கிறதுக்கு எங்க தாய்மார்கள் எப்படி தெரியுமா நேத்து கும்மி அடிச்சாங்க?
எப்படி?
தன்னை நானே நானே தன்னை நானே நானே தன்னை நன்னே நானே நன்னே தன்னை நானே நானே தன்னை நானே நானே நன்னே தன்னை நானே தன்னை நானே நானே தன்னை நானே நானே தன்னை நன்னே நானே தன்னை தன்னை நானே தானே தன்னை நானே நானே நன்னே தன்னை நானே.
ஆஹா
மணல அங்கே தாயே குமிச்சு வச்சே மல்லியப்பூ நட்டு வச்சே தன்னை நான் நானே தன்னை நானே நானே நன்னே தன்னை நானே.
போடு. ஆஹா அப்படி.
மல்லியப்பூ அங்கே பாடுனது எனக்கு மனசு பொறுக்கலையே தன்னை நான் தானே தன்னை நானே நானே நன்னே தன்னை நான் தானே தன்னை நானே நானே நன்னே தன்னை நானே.
ஆஹா
எங்க நாட்டுப்புறத்து அம்மா அடிச்ச கும்மிய வச்சுக்கிட்டு தான் தன்னை நினைனா என்ன தெரியுமா?
என்ன அப்படி போடு.
தன்னை நினை, தன்னை நினை, முதல்ல ஒன்ன நினைடா.
முதல்ல உன்னைய பாரியா, அப்புறமா அடுத்தவனை பாத்துக்கலாம்.
தன்னை நினைச்சு உன்னைய மட்டும் உனக்கு புரிஞ்சிருச்சுன்னா இந்த உலகமே உனக்கு புரியும்.
சபாஷ்மா.
முதல்ல உன்னை நினை, உன்னை நினைன்னு நாங்க தன்னை நினை போட்டு அடிச்சதைத்தான் சினிமாவுல கொண்டு எப்படி வச்சாங்க தெரியுமா?
சபாஷ் சபாஷ். எப்படி?
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
ஓஹோ,
எங்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன காப்பி.
திருட்டு கும்பல்.
இன்னமும் சில தெளிவா சொல்லவா, இந்த பருத்தி வருங்கிற படம் இப்போ வந்துச்சுல, இந்த பட்டி தொட்டி எல்லாம் ரெக்க கட்டி அடிச்சிச்சுங்க.
என்ன? ஆமா. ஆஹா.
ரெக்
ஆ மாபெரும்பாடு.
ஆஹா. மாபெரும் சபைதனில் நின் நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
ஆனா ஒரு சினிமா கலையில இருந்து வந்து அந்த பாட்டை எப்படி ரசிக்கிறாங்க பாருங்க. இவங்களுக்கு தகுந்த பாடல்களையும் இன்னும் தர இருக்கிறேன். ஏன்னா சினிமா கலைஞர்கள் வந்திருக்கிறதுனால எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு அவங்கள ரசிக்க வைக்கிறது
இல்ல வாய்ப்பு வாய்ப்பா மட்டும் இல்ல, இதனால உங்களுக்கு வாய்ப்பும் அவர் தருவாரு.
அழகுங்க. இப்ப என்ன ஆஹா நடுவர்களே, இப்ப பருத்தி வீரர்களை சொன்னல, அந்த பாடம் வெற்றி முரசுக்கு எதுக்கு யாரு காரணம்?
அவருடைய நண்பர்கள் தான் இன்னைக்கு எடுக்கிற படம் பூரா. நல்லா தெரிஞ்சுங்க. ஆமா, யார் காரணம்?
வீதிகளிலே எங்கள் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் பாடிக்கொண்டு தெரிஞ்ச அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு போய் அந்த அந்த படத்துல வச்சு பட்டி தொட்டியெல்லாம் வெற்றி முரசு கொட்டி போடனாங்க.
ஓஹோ, எப்படியா உங்க நவநீத கிருஷ்ணன் பாட்டு பண்ணதா?
என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டு?
ஆடமாடி மேலமாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு
ஆகா ஆகா ஆகா
எட்டி எட்டி பார்த்தாலும் எறவ பொண்டாட்டி நீ தாண்டி. ஆகா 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 அடிக காதருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி, அடி காதருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி.
ஆகா ஆகா ஆகா.
அட இந்த பொண்ணு படிக்கிறதடா எனக்கு வெக்கம் ஆகுதடா.
Super super.
அட இந்த பொண்ணு படிக்கிறதடா எனக்கு வெக்கம் ஆகுதடா.
அடா அடா அடா.
பசங்கட்ட பயல உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
அந்த பாருங்க.
நெத்தியிலே
சபாஷ் சபாசியா.
நெத்தியில பட்டு வந்து நெலி வரண சேலை கட்டி, நெத்தியில பட்டு வந்து நெலி வரண சேலை கட்டி, மத்தியான வெயிலுக்குள்ள முத்த வெளியிலே, அடி மத்தியான வெயிலுக்குள்ள முத்த வெளியிலே, நீ மனசு வெறுத்து போற கரண எனக்கு தெரியலே, நீ மனசு வெறுத்து போற கரண எனக்கு தெரியலே.
ஆ ஆ
பொட பொட பொடி பயலே புத்தி கட்ட மடமையனே. பொட பொட பொடி பயலே புத்தி கட்ட மடமையனே. எனக்கிட்ட சின்ன பையன், எனக்கிட்ட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறான். எனக்கிட்ட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறான். எனக்கு எனக்கு உடைய எனக்கு எனக்கு உடைய
அடி அல்லி அள்ளி கொடி மோந்து அள்ளி கொடி மோந்து ஆசாரமா கொண்ட இட்டு, அள்ளி கொடி மோந்து ஆசாரமா கொண்ட இட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் அடியிலே, அடி புள்ளிமான போல துள்ளி போகும் அடியிலே, எங்களை புரிஞ்சுக்கிட்டா கிராமத்தை புரிஞ்சுக்கிட்டா கிராமத்தை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, கிராமத்தை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியலே.
ஓஹோ ஆஹா. Super super Rajan, இந்த பாட்டை கேட்கையில எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆஹா, அழகுங்கய்யா.
ஒரே ஒரு சினிமா பாட்டு என் குடும்பத்தை பதினஞ்சு நாள் பிரிச்சு வச்சிருச்சுல.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா, ஒரு சினிமா பாட்டுனால அண்ணன் கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
அது எந்த பாட்டு?
ஒரு சினிமா பாட்டு என் குடும்பத்துல பிரச்சனையை ஊத்தி உண்டாக்கிருச்சு.
என்ன அப்படி சொல்றீங்க?
எங்க தேவகோட்டையில சந்திரமுகின்னு ஒரு படம் வந்துச்சு, பாத்திருக்கீங்களா?
சூப்பர் படம் இல்லைங்க அதுங்க. அந்த படம்
என்னத்த சூப்பர் படம். இந்த சந்திரமுகினால என் குடும்பத்துல அப்படியே வாழ்க்கையை புரட்டி போட்டு
உங்க குடும்பத்துக்கு அந்த படத்துக்கு என்னங்க சிக்கல்?
மாசம் முப்பது நாள் பட்டிமன்றம் போறோமா.
ஆமா, தினம் தானே போறோம்.
அன்னைக்கு போன ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அந்த இருபத்தேழாம் தேதி அன்னைக்கு நமக்கு நிகழ்ச்சி இல்லையா, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா. ஆ, ஒரே ஒரு நாள் கேன்சல் ஆயிடுச்சு நிகழ்ச்சி, கேன்சல் ஆயிடுச்சு.
கேன்சல் ஆச்சா இல்லையா?
அழகுங்க அழகு.
அன்னைக்கு என் சம்சாரம் ஒரு முடிவு பண்ண, மாசம் முப்பது நாள் இந்த மனுஷன் நிகழ்ச்சியா போறானே, இன்னைக்கு ஒரு நாளாவது அந்த ஆளுக்கு நம்ம வீட்டுல ஒரு சந்தோஷமா எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து பண்ணி கொடுத்து அந்த ஆளை தங்க வைப்போம்னு ஒரு முடிவுக்கு வந்தா.
என்ன? சரி. ஆஹா ஆஹா.
வேணுங்கிற சாமான்களை வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பாடு இப்பெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் என் சம்சாரம் சும்மா இருக்கக்கூடாது, வாங்க சந்திரமுகி படத்துக்கு போயிட்டு வருவோமான்னா.
என்ன பண்ணாங்க? ம்
சரி வாடி போவோம்னு நானும் என் ஏழு ஏழாவது படிக்கிற என் மகன் அவன் நான் மூணு பேரும் சந்திரமுகி போய் பார்த்துட்டு காரைக்குடியில அப்படியே வர்ற வழியில பிரசிடென்ட்ல வந்து சாப்பிட்டுவிட்டு ராத்திரி பன்னெண்டே முக்கால் மணிக்கு எங்க வீட்டுக்கு வந்தோம்.
சரி சரி. அப்புறம்
நல்லா கேளுங்க, காதை திறந்து.
ஏங்க நீங்க தானங்க கேட்க சொன்னீங்க. அப்புறம்
அப்படி பன்னெண்டே முக்கால் மணிக்கு வீட்டுக்கு வந்து படுத்தான்.
சரி.
என் சம்சாரம் அப்படி செவரோரமா படுத்திருந்தா. யோ இது கோட்டூர்யா, என் வீட்டுல ஏங்க இங்கே வந்து படுக்க போறோம்?
ஓ வீட்லயா? சரி சரி. இல்ல கையங்க.
என் சம்சாரம் அந்த ஓரத்துல படுத்திருந்தான்.
சரி
நடுவுல என் ஏழாவது மகன் படிக்கிற பையன் அந்த ஓரமா நான் படுத்திருந்தேன்.
சரி. திருப்பி சொல்லுங்க.
ஏன் நாங்க படுக்கிறத பத்தி நீங்க ஏன் கேக்குறீங்க?
இல்ல ஆர்டர் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
நாங்க எந்த ஆர்டர்ல படுத்தா உங்களுக்கு என்ன?
ஆ சரியா, சரி சொல்லுங்க சொல்லுங்க.
சரி விடுங்க, நீங்க கேட்கறக்கா சொல்றேன். என் சம்சாரம் அந்த ஓரம், நான் இந்த ஓரம், நடுவுல என் மகன்.
ஆ சரி. ஆஹா கரெக்டுங்க, பர்ஃபெக்டா இருக்கு.
ராத்திரி ஒன்னே முக்கால் மணிக்கு ஒரு குரல் கேட்டுச்சு.
என்னென்ன?
அவ இன்னைக்காவது நம்மளை சந்தோஷப்படுத்தணும்னு ஒரு குரல் விட்டான். ரா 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 சரசுக்கு ரா ரா ஜீரா சிஞ்சக்கிரீரான்ட்டாயா.
ஆஹா. அப்புறம்
நான் எத்தனை ஊர்ல தண்ணி குடிச்சுவேன், தமிழ்நாடு ஊரா சாப்பிட்டவனாலே எதிர்பாட்டு போட்டேன், தோம் தோம் தோம்னு.
என்ன எந்த தமிழ்நாட்டு தண்ணியை பூரா கொடுத்தாண்டா நீங்க? என்னன்னு இது என்னது?
அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தினம் பட்டிமன்றம் போனோம்னா தெரியாதியா.
எனக்கு என்ன தெரியும்? என்னமோ தெரியல.
தோம் தோம்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன சொல்லுங்க பாப்பா.
நடுவுல பய கிடக்குறேன் எந்திரிச்சுக்கிட்டு வாடினார்.
ஆட்டா இந்த டெக்னிக்கெல்லாம் நடுவர் தனியா தெரியும்.
நடுவருக்கு இல்லையா, குடும்பம் நடத்துறவங்களுக்கு தெரியல.
குடும்பம் நடத்தணுமோ? சரி சரி சரிங்க சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆமா, இதுக்கெல்லாம என்ன மைக்கு போட்டா சொல்ல முடியும்? அவ ராரான்னா பாருயா, நான் உடனே ரெண்டே முக்கால் மணிக்கு திருப்பி எசப்பாட்டு பாடினேன், தோம் தோம் தோம்னு. அது வரை சும்மா கிடந்த என் மகன் எந்திரிச்சு லக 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 லகலான்ட்டாயா. அன்னைக்கு அவுட்டோர் ஷூட்டிங் தான், பட்ஜெட் தாக்கல் பண்ண முடியல.
கூத்து தானா உங்க எத்தனை எவ்வளவு கும்மி அடிச்சது.
ஆமா, ஒரு பாட்டு ஒரு மனுஷனை எவ்வளவு மோசம் பண்ணுது.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப வந்திருக்கிற திரைப்படங்கள் இந்த டிவியும் படுத்துற பாடு.
அடி அப்பா,
ஆம்பளை ஆளு இந்த வீட்டுக்கு போக கூடாத ஒரு நேரம்னா சாயந்தரம் ஏழுல இருந்து நைட்டு பதினோரு மணிக்கு வரைக்கும் ஆம்பளை ஆள் வீட்டுக்கு போக கூடாது.
ஏன் ஏன் குறையுது? ஏன் குறையுது? என்ன காரணம்?
யார் இல்லையா அமைச்சர் போறவங்க? குறைஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படிங்க பண்றது?
ஹலோ ஹலோ ஹலோ, அந்த டெப்த் அப்படியே இருக்கு.
ஆபரேட்டர் பண்றவங்க வர சொல்லுங்க. ஏத்துங்க, சும்மா இறக்குனீங்கன்னா உசுரை கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஹலோ நடுவர்களே, இந்த சினிமா பத்தி எவ்வளவு உங்களுக்கு எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கீங்க நீங்க.
ஆமா,
இது எல்லார் வீட்லயும் அதாங்க உள்ளது. இந்த டிவி படுத்துற பாடு.
எப்படி?
ஏழே முக்கால் மணிக்கு நேற்று எங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏழை சரியான பசி. என் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு தோசை சுட்டு குறீன்னு.
ஆஹா, உங்க வீட்டுக்காரிட்ட ஐயா மனுஷன் ஐயா ஏழே முக்கால் மணி எவனாவது ஒரு ஆம்பளை வீட்டுக்கு போலாமா ஐயா?
எங்க வீட்டு அப்புறம் எங்க வீட்டு தான் தெரியாதனமா போயிட்டேன், பசி தாங்க முடியலங்க.
சரி,
போய் தோசை விட்டு குடுனே. இருங்க இடைவேளை வரட்டும்னா, இது இது சேனல்ல இன்டர்வல் வரட்டும்னா.
இடைவேளை இன் இன்டர்வல்ல தமிழ்ல சொல்லுங்க, அப்பதான் புரியும். சரி,
கடுமையா பசிக்குது ஊத்தி குடுறீனே. என் புடுங்கல் தாங்க முடியாம இங்க இருந்து ஓடுனாங்க. தோசைகள் கொண்டு போய் வச்சாங்க.
சரி,
தோசையை ஊத்தி அந்த தட்டுல போடுறாங்க. லைட்டை போட்டு பாக்குறாங்க. அந்த ரோட்ல ஊத்துவாங்க இல்ல தாரு, அதை விட கருப்பா இருக்குங்க.
ஏன்
இந்த சண்டால சிரிக்க இவன் என்னதான் பண்ணு நான் போய் கிச்சன்ல போய் பாக்குறேன். என் தொல்லை தாங்க முடியாம வேகமா ஓடி தோசை கல்ல தலைகளா திருப்பு போட்டு அதுல தோசை ஊத்திருக்காக்கா.
மனுஷன் உங்க வீட்டுல பரவாயில்லையா? அன்னைக்கு தருமபுரி போ போறேன்னு ரெண்டு தோசை சொல்றீன்னு ஏன் பொண்டாட்டிட்ட கேட்டேன். அவ உடனே பாருங்க இலையில கொண்டாந்து ஏன் நிறத்து கண்ணங்கரேன்னு போட்டான்.
உங்களுக்கும் தோசையில விபத்து வந்துருச்சா?
ஆமா, கண்ணங்கரேன்னு ஏன் நிறத்துல போட்டாயா?
என்ன ஏன் அப்படி?
நான் சரி குனிஞ்சு பாக்குறேன், கறிக்கிட்டாலாக்குன்னு குனிஞ்சு பாக்குறேன், அவசரத்துல தோசை கல்ல கொண்டாந்து போட்டு அவார்டு விட்டேன்.
ஆடா சண்டால பாவியா. ஏ பாருங்க, என்ன என்ன என்னங்க நான் சொல்றது பூரா ஏட்டி போட்டு உங்களுக்கு கதை வச்சிருக்கீங்க.
ஆனா ஆனா ஒண்ணு தெரியுமாய்யா, யாருக்கு பொண்டாட்டி அமைஞ்சாலும் சரி, எனக்கு மாதிரி பொண்டாட்டி உலகத்துல யாருக்கு அமையாது.
சொல்லுங்கய்யா, என்ன அப்படி சொல்றீங்க?
எல்லாம் கை தட்டுங்க, ஜோரா சொல்றேன்.
சூ சூப்பரா கையா தட்டுங்க.
உலகத்துல எனக்கு, ஏன் நீங்க கை தட்ட மாட்டல? உலகத்துல எனக்கு மாதிரி ஒரு பொண்டாட்டி யாருக்கு அமையாது. ஏன்னா நான் இப்ப விடிய காலம், இப்ப நான் காலையில கிளம்பி நான் ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு கிளம்பி நான் சாத்தூர் ஏழாயிரம் மணியில பேசிட்டு நாளைக்கு மத்தியானம் ஒன்றரை மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன் தேவோட்டைக்கு.
ஏங்க சொல்லுங்க.
நான் வர்ற வரை என்னை நான் என்னை எனக்கு வாக்கப்பட்ட பொண்டாட்டி சாப்பிடாம இருப்பாய்யா.
இப்ப தட்டுங்க கையா. ஆஹா, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு குடும்பம் நடத்துறீங்களா நீங்க?
ஒன்றரை மணிக்கு நான் தான் குடும்பமே நடத்துறேன்.
அப்படியா? ஆமா, உங்களுக்கு எனக்கு கையை கொடுத்து வாழ்த்து சொல்லணுங்க.
வேணும்
சூப்பருங்க,
ரைட்.
சூப்பருங்க. நீங்க போற வரைக்கும் உங்க மனைவி சாப்பிடாம இருப்பாங்க.
நாளைக்கு மத்தியானம் ஒன்னே முக்காலுக்கு போவையா, அது வர பட்னியா இருப்பாயா. நான் கட்டின புண்ணியது ஏன் தெரியுமா?
ஏங்க
நான் போய் தான் உழ வச்சு அரிசியை போட்டு அவளுக்கு சமைச்சு கொடு.
இந்த பினாயில் பாட்டுல இருந்தா கொண்டாந்து கையை கழிய போடுவோம். ஆம்பளை ஆளுகளை தூக்கி நிறுத்த போறீங்கன்னு பாக்குறேன். நீங்க போயிட்டா சமைக்கணுமாக்க?
வேற என்ன பண்றது?
நான்லாம் அப்படி இல்லை, போன உடனே சமைக்க மாட்டேனே.
அப்ப அரை மணி நேரம் கழிச்சு சமைப்பீங்களோ?
எனக்கு ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிறேன்.
இந்த மானங்கட்ட உழப்புக்கு நம்ம மைக்கில் மட்டும் சொல்லப்படாதியா.
ஏன் என்ன நினைச்சு நீ?
ஆனா இப்ப குக்கர்னு ஒண்ணு வந்துருச்சு தெரியுமா? அன்னைக்கு வெளியில கிளம்பையில சொல்றா, கோயிலுக்கு போறேங்க, குக்கர் மூணு விசில் அடிச்சோன்னு இறக்கி வைங்கன்னா.
சரி சரி.
ரெண்டு விசில் அடிக்கிற வரை எனக்கு பொறுமை தாங்க முடியல. மூணாவது விசில் நான் அடிச்சுட்டு குக்கரை இறக்கி வச்சுட்டு வெளியில போயிட்டு
ஆமா, நான் எல்லாத்தையும் நமக்கிட்ட சொன்ன நான் என்ன கேட்கிறேன்?
ஆஹ் என்ன பாக்குறதுன்னு கேக்குறீங்க.
இந்த இந்த நான் என்ன கேட்கிறேன், இந்த நைட்டு கலாச்சாரம் இப்ப சினிமா கலாச்சாரம் தானே?
ஆமா,
எங்க வீட்டுல தொண்ணூத்தி அஞ்சு வயசுல ஒரு கடவை இழக்கிறாக்கா, அவ இன்னும் கிடக்குறான்.
இன்னம்மா இன்னம்மா உசுரோட வச்சிருக்கேன். சரி
நம்ம கொல்லப்படாதுன்னு வச்சிருக்கேன். அவ இருக்காக்கா.
சரி,
நேத்து கேக்குறா, டேய் உன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்குற, உன் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குற, எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுறான்னா நைட்டு.
நைட்டி
சாக போற வயசுல உனக்கு எதுக்கு நைட்டின்னு வாங்கி கொடுறானா. அட சாப்பிட்ற வயசுல சந்தோஷமா சாப்பிடணும்னு நைட்டியை வாங்கி கொடுத்துட்டேன்.
சரி.
உனக்கு வயசு என்ன?
ஆ தொண்ணூத்தஞ்சு வயசு.
தொண்ணூத்தஞ்சு வயசு. ஏன் இங்க முத்தத்துல இருந்து மாட்டி பார்க்கலாம்ல?
ஆத்தி பயலுக பாப்பாங்க இல்லையா?
இவங்க உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு தாப்பா போட்டுக்கிட்டு நைட்டி மாட்டுறாங்களாம். போய் உள்ள போனவா, ஆமா அஞ்சு நிமிஷம் ஆச்சு ஆளை காணோம், பத்து நிமிஷம் ஆச்சு ஆளை காணோம், அரை மணி நேரம் ஆச்சுங்க ஆளே காணோம்.
ஆம்பளை இருந்ததுனால வெக்கம் வந்திருக்குமியா. ஐயோ
உள்ள இருந்து ஒரு சவுண்ட் வருது. ஐயோ ஏதோ கடைசியா கேட்கிற சவுண்டு மாதிரில இருக்குன்னு இங்க இருந்து கதவை உடச்சுக்கிட்டு உள்ள போறேன்.
இப்பவே கேட்டுச்சா?
சனியம் பிடிச்சவளுக்கு கழுத்தை எதுல மாட்டுறது கையை எதுல மாட்டுறது தெரியாம கையை மாட்டுறதுல கொண்டு போய் தலைய மாட்டி குறவலையில வந்து நின்றுக்கிட்டு அங்கிட்டும் போகலைங்க அங்கிட்டும் போகலைங்க நின்னுக்கிருச்சு.
நடுவுல நின்னுக்கிருச்சு. அப்புறம் எப்படி கலட்டிய?
ஐயோ நம்ம நைட்டே வாங்கி கொடுத்து பாட்டியை கொண்டோம்னு வரலாறு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு இங்க இருந்து கத்திரிய தூக்கிட்டு ஓடுனேன்.
ஓடி
கீழ இருந்து கொடுத்து நறுக்கலாம் பாருங்க, நறுக்கி மேல கட்டுறது நறுக்கி நைட்டியும் விழுந்துச்சு. நைட்டியோட சேர்த்து பொத்து என்னமோ தண்டி விழுந்துச்சு.
என்ன
கீழே ஒத்து பாக்குறேன், ஒத்த காது கட் பண்ணி கீழே விழுந்துட்டு.
ஆட அரசல வாங்கியலா? காதல குண்டு போட்டோன்னா காதையும் சேர்த்து கருத்துட்டியா?
ஆமா இப்ப மூலி காதோட தான் தெரிகிறா. என்ன சின்ன எவ்வளவு சின்ன இது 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 மட்டுமாங்க. என் தங்கச்சி மெட்ராஸ்ல இருக்கா, இந்த சினிமா படுத்துற பாடு மெட்ராஸ்ல இருக்காங்க.
என்ன?
நான் தாய்மாமா இல்லையா, அவன் தங்கச்சிக்கு காது, அவன் மகளுக்கு காது ஊத்து.
ஆமா சரி.
எனக்கு பத்திரிக்கை எப்படி வைக்கணும்?
எப்படி வைக்கணும்? தட்டுல.
நேர்ல வந்து தட்டுல வச்சு ஒரு பணத்தை வச்சு பாக்க வச்சு வைக்கணுமா இல்லையா?
ஆமா.
இந்த சினிமா கலாச்சாரம் வந்து இந்த செல்லு அவன் பண்றா பாருங்க. அங்க மெட்ராஸ்ல இருந்துட்டு செல்லுல பத்திரிகையை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறாங்க. நான் கீழே ஒரு வாசகம், இதை நான் நேரில் வைத்து வைத்ததாக தயவு கூர்ந்து ஏற்றுக்கொள்ளவும்.
நீங்க என்ன பண்ணணும் இங்க இருந்து?
நம்ம எத்தனை எத்தனை ஒரு தண்ணி குடிச்சாலும் நீங்க சொல்ற மாதிரி நான் என்ன பண்ணேன் தெரியுமா?
என்ன பண்ணீங்க?
அப்படியே ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு அஞ்சு ரெண்டாயிரம் ரூபாய் தாள் எடுத்து
அருமையான வாசனையா.
படக்குன்னு போட்டோ எடுத்து அதே வாட்ஸ்அப்ல அனுப்பி வாசகத்தை போட்டேன். தாய்மாமன் சீராக நேரில் வைத்து செய்ததாக ஏற்றுக்கொள்ளவும்.
போற போற காலத்துல அதான் ஏன் நடக்க போகுது
எவ்வளவு சிக்கல்ல கொண்டாந்து சொல்லுங்கய்யா.
ஐயா. போற போற காலத்துல அதான் நடக்கும். என்னைக்கு வந்து கல்யாண மண்டபத்துல கல்யாணங்களை வச்சாங்களோ அன்னையில இருந்து இந்த சிக்கல் வருது.
ஆஹா ஆமாங்க,
அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கல்யாண வீடுகள்ல வைக்கும் போது இப்படி ஒரு பன்னீர் பாட்டில வச்சிருப்பாங்க.
அழகுங்க.
அந்த பன்னீர் பாட்டில இன்னைக்கும் சில ஆளுகளுக்கு பிடிக்க தெரியல. பன்னீர் பாட்டில எடுத்து இப்படி பிடிச்சி வாங்க வாங்க வாங்கன்னு தலையில தெளிக்கணும்.
ஆமா.
இன்னைக்கு ரெண்டு வெடலை பயலையும் பொம்பளை பிள்ளையும் நிக்க வச்சு போடுறாங்க. அது இப்படி பிடிச்சிக்கிட்டு நாசமா போக நாசமா போகன்னு அடிக்குது.
போச்சா போச்சா?
பன்னீர் தெளிக்க தெரியல. அதை விட ஒரு புது டெக்னிக் கண்டுபிடிச்சிட்டாங்க. பகுர ஒப்பிக்கிட்டு ஒரு மிஷினை வச்சிருக்காங்க. அன்னைக்கு ஒரு பொம்பளைய பாக்குறேன், ஒன்னே முக்கால் மணி நேரம் அங்கனே நிக்குது. ஏமா உள்ள போலங்கிற இங்கே தான் குழு குழுன்னு நிக்குது, போ வேலையை பாருங்க. அன்னைக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சுப்படி சாப்பிட போனேன்.
போனோம்.
இப்ப எப்படி தெரியுமா, போகையில அண்ணன் சாப்பிட போங்கண்ணே சாப்பிட போங்க. இவன் சாப்பிட்டு நல்லா இருந்தா நூறு ரூபா மொய் வைக்கிறேன், நல்லா இல்லைன்னா அவன் மட்டும் மொய் காசை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆடாடா.
சரி சோறு தான் உண்மையா போடுறானா? அன்னைக்கு அருமையா தா இலை விரிச்சான். இன்னைக்கு போய் பாக்குறேன் இலை மாதிரியே இருக்குது, கம்ப்யூட்டர் இலையா.
அட சோறு.
அப்புறம் பக்கத்துல அப்படி சிக்கன் பொரியல் மாதிரியே இருக்கு, போய் பாக்குறேன் காலிஃபிளவரை பொரிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் மீன் மாதிரியே இருக்கு, என்னன்னு கிட்டல போய் பாக்குறேன் வாழைக்காயை பொரிச்சு வச்சிருக்காங்க.
அட சண்டால பாவியா.